Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்கள் சட்டம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். நம்ம சேனல் வந்து Value Updates லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கிறதுனால நம்ம சேனலை வந்து மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, ஃபுல் வீடியோவை பாருங்கள். கண்டென்ட் வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு சட்டம் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து நம்ம போடுற சட்டம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலில் பார்க்குற வீடியோஸை வந்து பகிர்ந்துக்கோங்க. சோசியல் மீடியாவில் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்ஸஸ்லலாம் வந்து ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி மிக சுருக்கமாக Third Party Insurance, இதில் சட்ட சம்பந்தமான விஷயங்கள், எதற்காக Third Party Insurance வந்து போடணும், இதில் வந்து Third Party Insurance இல்லைன்னா என்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மூன்றாவது நபர் காப்பீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாகனங்கள், இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் எல்லாத்துக்குமே வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதாவது மூன்றாவது நபர் காப்பீடு, Third Party Insurance இல்லாமல் வாகனம் ஓட்டுனா கடுமையான சட்ட மீறலை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அது எதற்காக அப்படிங்கிறதும், தேர்ட் பார்ட்டிஸ் இன்சூரன்ஸ் எடுக்கிறது மிகவும் நன்மை பயப்பிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமானது. அது எதனால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவித்து கொள்ள போகிறோம். இதற்கான தண்டனை Third Party Insurance எடுக்கலைன்னா என்ன, மற்றும் பார்த்தீங்கன்னா அபராதம் என்ன அப்படிங்கிறது Motor Vehicle Act 1988, Motor Vehicle Act 1988 திருத்தம், அதாவது அமெண்ட்மெண்ட் 2019இல் தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த Third Party Insurance, மூன்றாவது நபர் காப்பீடு, வாகனங்களுக்கான மூன்றாவது நபர் காப்பீடு என்றால் என்ன அப்படின்னு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வாகனத்தை வந்து பயன்படுத்தும் போது மற்ற நபர் மேலே வந்து ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணுறாங்க, இல்லைன்னா நெக்லிஜென்ஸாக டிரைவ் பண்ணி ஒருவரை காயப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னா ஆக்சிடெண்ட்டில், இல்லை காயம் இல்லை கொடுங்காயமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், கொடுங்காயம் இல்லை அந்த விபத்தின் மூலமாக மரணத்தை வந்து அந்த விபத்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து வழக்கில் போய் முடியும். வழக்கு கிரிமினல் வழக்கு ஒரு பக்கம் வந்து போலீஸ் கேஸ் வந்து ஆகி எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுவாங்க, கிரிமினல் வழக்கு நடக்கும்.
மற்றொரு பக்கத்தில் காயமடைந்தவர் இல்லைன்னா கொடுங்காயமடைந்தவர் இல்லைன்னா இறந்தவருடைய வாரிசு, இவங்க வந்து வழக்கு தாக்கல் பண்ணி அதற்குண்டான செலவு அவங்களுடைய காம்பன்சேஷனை கேட்பாங்க. அப்போ உங்களுடைய வண்டி விபத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் Third Party Insurance இல்லை அப்படிங்கிறம்போது நீங்கள் அந்த காம்பன்சேஷனை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இப்போ கோர்ட்டில் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் கிளைம் போடுறாங்க அப்படின்னா அது வழக்கு நடந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. உங்கள் வாகனத்துக்கு காப்பீடு இல்லை அப்படிங்கன்னா, உங்கள் வாகனத்துக்கு காப்பீடு இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த 50 லட்சம் ரூபாய் உங்கள் கையில் இருந்து அந்த குடும்பத்துக்கு யார் மேலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணீங்களோ அவர் வந்து காயமோ கொடுங்காயமோ இல்லை மரணித்திருந்தாலோ அதற்கு தக்கன கோர்ட் வந்து என்ன அவார்டு கொடுக்குறாங்களோ, அதாவது காம்பன்சேஷன் கொடுக்க சொல்கிறாங்களோ, உங்களுடைய பையில் உள்ள பணத்தை எடுத்து நீங்கள் கொடுக்க வேண்டும். இதே Third Party Insurance போட்டிருந்தாங்க அப்படின்னா, இன்சூரன்ஸ் Third Party Insurance போட்டதுனால இன்சூரன்ஸ் கம்பெனியிலேருந்து அவங்க வந்து அந்த பணத்தை வந்து காம்பன்சேஷனாக வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து கொடுத்துருவாங்க. உங்கள் கையில் உள்ள பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால தான் வந்து Third Party Insurance அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் Third Party Insurance எடுத்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் மிச்சப்படுத்த முடியும். இன்சூரன்ஸ் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் தான் பணம் வந்து கோர்ட்டு சொல்கிற பணத்தை நீங்கள் வந்து யார் வந்து பாதிப்பு அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது வாகனத்தை பயன்படுத்தும் போது மற்ற நபர் மேலே அவரின் சொத்துக்கோ இல்லைன்னா உடல் காயத்தை ஏற்படுத்துவது, மரணம் ஏற்பட்டால் அதற்கான இழப்பீட்டை வழங்கும் கட்டாயம் வந்து காப்பீடுக்கு இருக்கு. அதுதான் வந்து Third Party Insurance. இந்த காப்பீடு இல்லாமல் வாகனம் ஓட்டுவது அப்படிங்கிறது சட்டவிரோதமானது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சட்ட அடிப்படை சட்ட கட்டமைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது Motor Vehicles Act 1988 section 146ல் இந்த இது வருது. எந்த மோட்டார் வாகனமும் செல்லுபடியாகாது அப்படிங்கிற போது எந்த மோட்டார் வாகனமும் செல்லுபடியாகும் Third Party Insurance இல்லாமல் பொதுச்சாலையில் ஓட்டக்கூடாது. அதாவது இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருக்கணும், ரெனுவல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படிங்குது. காப்பீடு இல்லாமல் வாகனம் வந்து ஓட்டுனா விதிக்கப்படும் தண்டனை என்ன? உங்கள் வண்டிக்கு 2 வீலருக்கோ 4 வீலருக்கோ காப்பீடு இல்லை, போலீஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன தண்டனை வழங்கப்படும்? Section 198 Motor Vehicle Act 1988 வந்து சொல்கிறாங்க. முதல் தடவை நீங்கள் பிடிபடும் பொழுது அபராதம் 2000 வரை வந்து விதிக்கலாம், அல்லது சிறை வந்து 3 மாதம் வரை, அல்லது இரண்டும் சேர்ந்தும் வந்து விதிக்கலாம். மீண்டும் அதை வந்து குற்றம் செய்தால் மீண்டும் ஒரு தடவை திருப்பி அதே மாதிரி நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அபராதம் வந்து 4000 வரை விதிக்கலாம், அல்லது சிறை 3 மாதம் வரை, அல்லது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டும் சேர்த்து வந்து விதிக்கலாம். கூடுதல் நடவடிக்கையாக என்ன செய்வாங்க? ரெண்டாவது தடவை திருப்பி, அதாவது திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்படும். விபத்து வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்படும். காப்பீடு எடுக்காமல் வாகனம் விடுவிக்கப்படாது. காப்பீடு எடுத்த பிறகுதான் வாகனம் விடுவிக்கப்படும். ஃபைன் கட்டணும், என்ன கட்டினாதான் விடுவிப்பாங்க. விபத்து ஏற்பட்டால் இழப்பீட்டை வந்து முழுமையாக வாகன உரிமையாளர், அதாவது ஓட்டுநர், உரிமையாளர் ஒருத்தராகவும் இருக்கலாம், ஓட்டுநர் ஒருத்தராகவும் இருக்கலாம், இல்லை உரிமையாளராகவே ஓட்டலாம், என்ன தான் தனிப்பட்ட முறையில் வந்து செலுத்த வேண்டும். அதுதான் நம்ம முதல்ல சொன்னோம். ஒரு காப்பீட்டு வந்து எடுக்கலை அப்படின்னா டூ வீலருக்கோ ஃபோர் வீலருக்கோ ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னா கோர்ட்டில் கேஸ் நடந்து காம்பன்சேஷன் வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பணம் எவ்வளவோ அதை வந்து உங்கள் கையிலேருந்து எடுக்கணும். காப்பீட்டு எடுக்காத வெஹிக்கிள் வந்து விபத்தில் சந்தித்தால் கோடிக்கணக்கான இழப்பீடு வந்து விதிக்க நீதிமன்றம் வாய்ப்பு இருக்கிறது. அது வழக்கின் தன்மையை பொறுத்து. முக்கியமான நீதிமன்ற கருத்து என்னன்னு பார்த்தாங்கன்னா, Third Party Insurance இல்லாமல் வாகனம் ஓட்டுவது பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் குற்றம் அப்படின்னு சொல்லி வந்து நீதிமன்றம் சொல்லுது. சுருக்கமாக விபரம் பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை காப்பீடு இல்லாமல் ஓட்டுதல் வந்து 2000 ரூபா, 3 மாத சிறை. மீண்டும் செய்தால் 4000 ரூபாய், 6 மாதம் சிறை. விபத்து ஏற்பட்டால் முழு இழப்பீடு தனிப்பட்ட பொறுப்பு, வாகன உரிமையாளருடைய பொறுப்பு. அதனால் வந்து வாகனம் ஓட்டும் முன் வந்து Third Party Insurance இருப்பது கட்டாயம், எடுத்து வைப்பது கட்டாயம். எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே ரினியூவல் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு நன்மையை பயக்கும். இது சட்ட ரீதியாகவும் சமூக பொறுப்பாகவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்து நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். அதனால் எந்த வெஹிக்கிள் நீங்கள் வச்சுருந்தாலும் நம்ம சர்வே படி என்னென்னா பார்த்தீங்கன்னா 50%க்கு மேலே வந்து இன்சூரன்ஸ் எடுக்காமல் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து சர்வேல சொல்கிறாங்க. அதனால் வெஹிக்கிள் வந்து இன்சூரன்ஸ் எடுக்காமல் வண்டியை வந்து வெளியே எடுத்து விபத்து ஏற்பட்டால் உங்களுக்கு அதிக முழு சேதம் உங்களுக்கு தான். நீங்கள் உங்களுடைய பணத்தை இழக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து காப்பீடு, Third Party Insurance வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நம்ம இந்த பதிவை வந்து இதில் வந்து பதிவிட்டுக்கிறோம். நம்ம சேனல் வந்து Value Updates லீகல் எஜுகேஷன் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். கேஸ் லா, கேசஸ் எக்ஸ்பிளனேஷன், அப்புறம் வந்து லா, அப்புறம் ரூல்ஸ் கொடுக்குறோம், ரெகுலேஷன்ஸ் கொடுக்குறோம், கைட்லைன்ஸ் கொடுக்குறோம், ஆர்டினன்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய சப்ஜெக்டாக வந்து நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளுடைய வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எதுக்காக பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளை போடுற கண்டென்ட் வந்து அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வந்து எல்லாரும் சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுவது மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.